Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து பசங்களுக்கு டிஃபனும் லஞ்சும் தான் பண்ண போகிறோம். தட்டைப்பயிறு சாதம் செய்ய போகிறோம். நைட்டே வந்து தட்டைப்பயிறு நம்ம ஊற வச்சுட்டோம். ஓகேவா? ராகி மாவு மாவாட்டி வச்சுருக்கோம். அது இல்லாமல் பழைய இதுவும் இருக்குது. பசங்க பழைய இது கரைச்சி கொடுத்தா சாப்பிட்டு போனால் ஓகே, இல்லைன்னா இட்லி ஊற்றி சிம்பிளாக ஒரு உடச்சக்கடலை சட்னி அரைச்சிக்கலாம். பழைய இது பாருங்கள் இவ்வளோ இருக்குது. அப்படி சாப்பிட்லான்னா கூட பரவாயில்ல, நானும் அவங்க அவங்களும் சாப்பிட்டுப்போம்.
அதுக்கப்புறம் பழைய சாதம் இருக்குது. பழைய சாதம் வேணும்னா கரைச்சி கொடுத்துக்கலாம்.
எப்பயும் போல் காலையில் எழுந்திரிச்சி பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றிட்டு, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைல, அதனால் அவருக்கு வேல் வச்சுருக்கோம்ல, நம்ம வேலுக்கு அபிஷேகம் பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு.
இல்லைன்னா இட்லி ஊற்றி கொடுக்குறதா இருந்தாலும் இட்லி ஊற்றி கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நானும் அவங்களும் சாப்பிட்டுப்போம். பசங்களுக்கு வரைக்கும் நாலு பேர்த்துக்கு இட்லி ஊற்றி கொடுத்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம குக்கரில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம், நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம்.
ஓகேவா? குக்கரில் வந்து இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். ஹீட் ஆகட்டும்.
கடுகு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக சீரகம் சோம்பு போட்டுக்கோங்க.
அதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு.
போட்டுட்டு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்தவுடனே கொஞ்சம் ஒரு பத்து வெந்தயம் இருக்கும், அது மட்டும் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து சாப்பிடும் போது கசக்காது, இல்லைன்னா பசங்க சாப்பிடும் போது கசக்கும். சிம்பிளாக வந்து குக்கர்லேயே செஞ்சிடலான்ட்டு. ஆனால் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் பளபளன்னு எடுக்கணும். ஓகேவா? ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டு வதக்கிக்கோங்க. வதக்கினோடனே நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நீட்டு வாகில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சேர்த்து பாதி வதங்கினா போதும். ஓகேவா? நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சின்ன கட்டி நான் வந்து பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இப்போ போடுங்க, நல்லா வாசம் வந்து அதிகமாகவே இருக்கும். ஃபஸ்ட்டே போட்டுட்டா நம்மளுக்கு கருகுனா மாரி இருக்கும். இதுனா பூண்டு வெந்து வந்த மாரி இருக்கும். அதனால் வந்து இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு பாதி வதங்கினா போதும், முழுசாக வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த சாதத்துக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்குள்ளே வந்து தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இட்லியை ஊற்றிடலாம். நல்லா சூப்பராக நல்லா புசு புசு புசுன்னு நம்மளுக்கு ராகி இட்லி ரெடி ஆகிடும். எப்பயும் போல் ரேஷன் அரிசியும் ராகி ராகியும் போட்டு தான் ஆட்டியிருக்கேன். எப்பயுமே வந்து நம்ம கடை அரிசியோட ரேஷன் அரிசியில் பட்டை தீட்டாமல் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப சத்து அதிகம். அதனால் யாருமே வந்து ரேஷன் அரிசியை அவாய்ட் பண்ணாதீங்க. நல்லதாக இருந்ததுன்னா, நல்லா வெள்ளையாக இருந்ததுன்னா வாங்கி வச்சுட்டு கலந்து போடுங்க, சூப்பராக இருக்கும். பெரும்பாலும் நான் வந்து கடை அரிசி போட மாட்டேன். ரேஷன் அரிசி வெள்ளையாக இருக்கும் போது வாங்கி வச்சுப்பேன். அப்போ வந்து தானியங்கள் ஏதாவது சேர்த்துப்பேன். கொள்ளோ ஏ அப்புறமேட்டு கம்பு, சோளம், கவுனி அரிசி, காட்டு அரிசி, சிவப்பு அரிசி, நம்ம எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. அதை வந்து நம்ம ஒன்று ரெண்டாக நசுக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இட்லி ஊற்றுறதுக்கு இட்லி சட்டியில் நான் வந்து தண்ணி வச்சுருக்கேன். ஒரு பக்கம் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா நான் வந்து ஒன்றரை ஆளாக்கு தான் அரிசி போட்டிருக்கேன். பச்சை மிளகா காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். அதனால் வந்து அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டு தட்டைப்பயிர் மட்டும் எவ்வளோ அரிசி எடுத்துருக்கோனோ அந்த அளவுக்கு தட்டைப்பயிரை ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒன்றரை கப்பு அரிசினா ஒன்றரை கப்பு தட்டைப்பயிறு நைட்டே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு கால் கிளாஸ் தண்ணி இருக்குது, அதனால் ஊற வச்ச தண்ணின்ட்டு நான் அப்படியே வந்து சேர்த்துட்டேன். நான் வந்து சாப்பாட்டு ரைஸ் தான் சேர்த்துக்க போகிறோம். அதே க ஒன்றரை கிளாஸ் சாப்பாட்டு ரைஸு ஊற வச்சுருந்தேன். சாப்பாடு தாளிக்கும் போது தான் ஊற வச்சேன். ரெண்டு தடவை அலம்பிட்டு அப்படியே சேர்த்துக்கோங்க. எப்பயுமே சாப்பாட்டு ரைஸுக்கு ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி வைக்கணும். அதே போல் தான் வைக்க போகிறேன். ஒரு கப்பு ரைஸுக்கு ரெண்டு கப்பு தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா மலர்ந்து வரணும். உங்களுக்கு தக்காளி போட்டிருக்கனால புளிப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் புளிப்பு சேர்க்க தேவையில்ல. அப்படி சப்போஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு புளிப்பு செக் பண்ணுங்கள். உப்பு காரம் புளிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா சாதம் வெந்து வரும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உப்பு காரம் கரெக்டாக இருக்குது. நம்மளுக்கு அப்படி சப்போஸ் வேணும்னா புளிப்பு லெமன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து மலர்ந்து வரணும். ஏன்னா மலரத்துக்கு முன்னாடி நீங்கள் மூடினீங்கன்னா குக்கரை மூணு விசில் விட்டு எடுக்கணும். ரெண்டு விசில் வந்து ஃபாஸ்ட்டாகவும் ஒரு விசில் வந்து சிம்மில் வச்சு எடுக்கணும். அப்படியே நீங்கள் குக்கரில் மலர்ந்து வந்த பிறகு நீங்கள் சேர்த்திங்கன்னா ரெண்டே விசில் போதும். இப்போ இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தால இட்லியை ஊற்றி வச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ குக்கர்லேயும் நம்மளுக்கு மலர்ந்து வரணும், இட்லியும் வெந்து வரணும். அதுக்குள்ளே நம்ம வந்து சட்னியை அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், இப்போ லைட்டாக மலர்ந்து வருதா? ஒரு எனக்கு புளிப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் சின்ன லெமனாக ஒரு அரை லெமன் எடுத்து பிழிஞ்சிக்கோங்க. பிழிஞ்சிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எப்பயுமே வந்து குக்கரில் சாதம் செய்கிறேன்னா எந்த சாதமாக இருந்தாலும் புளிப்பு காரம் இந்தமாரி கலந்த சாதத்துக்கெல்லாம் இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அரிசி வெந்து வந்தோடனே நல்லாயிருக்கும் சாதம். அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த தட்டைப்பயிர் சாதம் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ஸ்நாக்ஸாகவும் அதில் தட்டைப்பயிர் இருக்கிறனால என் பசங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டு ரெண்டு மூணு தடவை செஞ்சு கொடுத்துருக்கேன், நல்லாயிருக்கும். கொத்தமல்லி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ரெண்டே விசில் போதும், மலர்ந்து வருது இப்போ தான். ஓகேவா? நம்ம பயிர் வகைங்க தனியாக வேக வைக்கணும்னு இல்லை, இப்படியே கூட நம்ம இது கொடுத்துக்கலாம். சாதாரண ஊறுகாய் வச்சு சாப்பிட்லாம், அப்பளம் வச்சுக்கலாம், இல்லைன்னா முறுக்கோ காராச்சேவோ ஏதோ வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். சிம்பிளாக நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். இப்போ குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இட்லி வெந்துட்டுருக்கோம். கஞ்சி தான் கரைச்சி தரேன்னு, இல்லை எங்களுக்கு இட்லியே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இட்லி ஊற்றி வச்சாச்சு. உடச்சக்கடலை சட்னியும் தாளித்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இட்லி சட்டிலேருந்து இட்லியை எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ இட்லிலாம் எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சாச்சு. சட்னி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு தேங்காய் பற்ற வச்சு மூணு பச்சை மிளகாய், ஒரு ஐம்பது கிராம் உடச்சக்கடலை, ரெண்டு பல் பூண்டு, உப்பு போட்டு மட்டும்தான் அரைச்சிருக்கேன். சூப்பராக இருக்கும். கடையில் இருக்கிற மாதிரியே ஒரு தாளி போட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்ம ராகி இட்லி எந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரை கிலோ புழுங்கரிசி, அரை கிலோ ராகி, ஒரே ஒரு ஆளாக்கு பச்சரிசி, ஒரு ஆளாக்கு உளுந்து போட்டு ஆட்டிக்கோங்க. சூப்பராக இருக்கும். இப்போ இட்லி எடுத்தாச்சு, பசங்களுக்கு வச்சு கொடுத்துடலாம். நம்ம வீட்டில் வந்து கிளம்புறதெல்லாம் ஈஸியாக கிளம்பிடுவாங்க, சாப்பிட்றதா தான் தான் ரொம்ப கஷ்டம். அது இல்லாமல் அந்த ஜூஸோ கஞ்சோன்னா டக்குன்னு குடிச்சிட்டு போயிடுவாங்க. இந்தமாரி சாப்பிட்றதுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் பசங்களுக்கு கொடுத்துடலாம். ஓகேவா? அதுக்குள்ளே நம்மளுக்கு குக்கர்லேயும் ரெடி ஆகிடும். சின்ன சின்ன வேலைங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு பார்க்கலாம். ஓகேவா? இப்போ பசங்களுக்கு கொடுத்துடலாம்.
இப்போ வந்து பாருங்கள், குக்கரில் விசில் அடங்கிடுச்சு. எப்பயுமே விசில் எடுத்து விடக்கூடாது. எடுத்து விட்டிங்கன்னா மணமும் டேஸ்ட்டும் வந்து குறைஞ்சிடும்னு சொல்லுவாங்க. நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், காராமணியும் நல்லா வெந்திருக்கு. சாதமும் சூப்பராக நல்லா உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். எப்பயுமே வந்து தட்டைப்பயிரை ஊற வச்சிடணும். அப்போ தான் வந்து ரெண்டு விசில் வந்தால் நல்லா வெந்து வரும். இதுவே நம்ம குழம்பா வைக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக ஒரு மூணு விசில் வைக்கணும். இப்போ சாதத்துக்கு ஈக்குவலாக நம்ம வைக்கிறதுனால ரெண்டே விசிலில் சாதமும் தட்டைப்பயிரும் நல்லா வெந்துருச்சு. இப்போ குழந்தைங்களுக்கு கட்டிடலாம். இதுக்கப்புறம் உங்களுக்கு நெய் தேவையாக இருந்தால் கூட நெய் போட்டு நெய் போட்டு கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு பசங்களுக்கு கொடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது. நீங்களே பார்க்குறீங்களா எவ்வளோ உதிரியாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். சாப்பாட்டு ரைஸில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ லஞ்ச் பாக்ஸை பார்க்கலாம். பசங்களுக்கு சாப்பாடு கட்டியாச்சு. தட்டைப்பயிர் சாதம், முறுக்கு தான். ஸ்நாக்ஸு வச்சா சாப்பாடு சாப்பிட்டு வர மாட்டுறாங்க. அதனால் ஸ்நாக்ஸு வைக்கிறதில்ல.